நமது காண்கின்ற தேவன் ஜெபக்குழுவின் கொண்டாட்டம் ஸ்தோத்திர கூட்டம் இன்று நடைபெறுகிறது. இதில் ஜெபத்திற்கு வருகிற தடைகளை குறித்தும், பைபிள் படிக்க முடியாதபடி இருக்கிற தடைகளை குறித்தும், ஆலயத்துக்கு செல்ல முடியாதபடி இருக்கிற தடைகளை குறித்தும் ஒரு சிறிய நாடகத்தை இப்பொழுது நீங்கள் பார்க்க இருக்கிறீர்கள். தலைப்பு: வேதம் வாசிக்க முடியாதபடி இருக்கிற தடைகள்.
காட்சி 1, ஜெபம் செய்யும்போது நம் வாழ்வில் ஏற்படும் தடைகள்.
ஐயோ, மணி 5 ஆயிட்டே, ப்ரேயர் பண்ணணுமே. மணி 5 ஆயிட்டு. சரி, கையை காலை கழுவிட்டு முகத்தெல்லாம் கழுவிட்டு ப்ரேயர் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ப்ரேயர் பண்ணவே முடியாது.
எம்மா செல்வி.
என்னங்க?
எம்மா, ஃப்ரிட்ஜில் பால் இருக்காம்மா?
ஆமாங்க, பால் இருக்குங்க.
கொஞ்சம் காப்பி போட்டுதாம்மா.
ஐயோ, ப்ரேயர் பண்ணணும்னு நினச்சேன், காலங்கத்தால காப்பி கேட்கறேன், என்ன செய்ய?
சீக்கிரம் போட்டுதாம்மா.
பால் வாங்கணும்னு சொல்லுங்க.
இந்தாங்கங்க. எத்த இந்தாங்க, நீங்களும் காப்பி குடிச்சிக்கோங்க. அது மாப்பிள்ளை. நான் கொஞ்ச நேரம் ப்ரேயர் பண்ண போகிறாங்க.
சரிம்மா, ப்ரேயர் பண்ணுமா நீ.
செல்வி, பால்காரன் வந்திருக்கான், போய் பால் வாங்குமா.
பால்காரன் சத்தத்தை விட மாமியார் சத்தம் தான் ரொம்ப இருக்குப்பா.
சீக்கிரம் வாங்க.
பால் ஊத்துப்பா. சரி, அவ்வளோதானே?
நாளையிலேருந்து பால் 60 ரூபா.
எதுக்கு 60 ரூபா? இவ்வளோ நாள் 55 ரூபா ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
புண்ணாக்கு விலை கூடிட்டு, பருத்தி கொட்டை விலை கூடிட்டு, தவிடு கூடிட்டு, எல்லாமே கூடிட்டு, அதனால நானும் கூட்டிட்டேன்.
உனக்கு ஒரு வேலை என்ன? எல்லா நாளும் பால், எல்லா நாளும் பால்.
தண்ணி பாலாக இருந்தாலும் அப்படி கறந்து அப்படி கொண்டு வரேன்.
செல்வி, பாலை அப்படியே கொண்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடாதம்மா, காய்ச்சி வை. எப்போ எப்போ கறந்தாலும் தெரியாது.
காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சேன். ப்ரேயர் பண்ணணும்னா இவர் காப்பி கேட்டார். சரி, காப்பியை போட்டு கொடுத்துட்டு ப்ரேயர் பண்ணானா ரெண்டு ஸ்தோத்திரம் பண்ணதுக்குள்ளே பால்கார் வந்துட்டார். பால்கார் வந்தோன்னே சரி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு காய்ச்சானம்மா, மாமியார் இப்போவே காய் காயின்ட்டாரு. எத்த பாலை காய்ச்சி வச்சுட்டேன் தே, நான் கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணிட்டு வரேன்.
டிஃபன் ரெடி பண்ணலையா? பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போக வேண்டாம், அவன் வேலைக்கெல்லாம் போக வேண்டாமா? உன் இஷ்டத்துக்கு ஜெபம் ஜெபம் சொல்லிக்கிட்டே இருக்க.
சரி, இது இன்னைக்கும் ஜெபம் பண்ண முடியாது. சரி, நான் போய் டிஃபன் ரெடி பண்ணுறேன்.
காலை 9 மணி காய்கறிக்காரரின் வருகை.
செல்வி, காய்கறிக்காரன் வந்திருக்கான் பாரு.
வெண்டைக்காய், அவரைக்காய், கத்திரிக்காய், காய் காய் காய், முருங்கைக்காய் இருக்குமா?
செல்வி, ரொம்ப நேரம் ஆக்காத, வாங்கணுமா சீக்கிரமா வந்தமான்னு வா, பேசிக்கிட்டுல நிக்காத.
வாங்கம்மா, சீக்கிரம் வாங்க.
சரிக்கா, சரி சரி சரி. என்னப்பா காய்கறிலாம் ஒரு மாதிரி டல்லா இருக்கு, என்ன?
நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான்மா இருக்கு.
நீ முருங்கை மட்டும் மூடி கொண்டு வந்தா கூட ஃப்ரெஷ் ஆயிடுவா.
பாருங்கம்மா, இல்லை வெண்டைக்காய் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்கம்மா.
நான் வாங்கிட்டு போயிடுறேன், உள்ள ஒரு ஆள் இருக்கேன், அவனுக்கு பதில் சொல்ல முடியாது.
வாங்கி வச்சு சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
என்ன காய்கறி வாங்கி வச்சுட்டேன், மணி 10:30 தான் ஆகுது, கொஞ்ச நேரம் ஜோம் பண்ணிட்டு வரேன்.
அப்புறம் சோறுகரெல்லாம் யார் ஆக்குறது? புள்ளைகள் வந்துடும், மறுபடியும் அவன் ஆஃபீஸ் போயிட்டு வந்துருவான், சாப்பிட வேண்டாமா?
யாருக்கு மணி அடிக்க வெளியே வந்துருச்சு.
முதல்ல சமையல முடி. 12 மணி தானே?
என்ன சமையல்லாம் பண்ணிட்டேன்.
சரி வாங்க, எல்லாரும் ஒன்று போல உட்காந்து சாப்பிடுவோம்.
உங்க மகன்
எல்லாரும் வாங்க, நீயும் போய் உட்காந்துடாத, நீயும் எங்க கூட சேர்ந்து சாப்பிடு.
ஏம்மா சீக்கிரம் சாப்பிடவா. செல்விம்மா நீனும் உட்காந்து சாப்பிடு.
சாப்பிட்டாச்சு.
ஏத்த சாம்பார் எப்படி இருந்துச்சு?
சாம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு, நீ வச்சா அது எப்பவும் நல்லாதாம்மா இருக்கும்.
ஏம்மா கத்திரிக்காய் கூட்டெல்லாம் சூப்பருமா, நல்லா இருக்குமா.
சாப்பிட்டியாம்மா நல்லா?
நல்லா மூக்கு முட்டை முடிச்சேன்.
ஆ சரி, போய் தூங்குமா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு.
5 மணிக்கு எந்திரிச்சேன், ஜெபம் பண்ணலான்னு பார்த்தா அதுக்குள்ளேயும் காஃபி கேட்டாச்சு. சரி காஃபி போட்டு கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணா பால்காரு பாலை வாங்கி வச்சுட்டு ஜெபம் பண்ணால் காய்க்கணும். அந்த டைம் போயிட்டு காய்ச்சிட்டு சரி ஜெபம் பண்ணுவோன்னு உட்காந்தா காய்கறிக்காரு. காய்கறிக்காரி வந்தோடனே சீக்கிரமாக சமையல் பண்ணணும், சீக்கிரம் சமையல் பண்ணு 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 பண்ணியாச்சு. பண்ண உடனே சும்மா இருக்க முடியுமா? வயிறு பசிச்சுட்டு மூக்கு முட்டை தின்னாச்சு. இனி என்ன செய்யலாம்? அப்பா உண்ட மயக்கம் தொண்டருக்கும் உண்டு. கொஞ்சம் குறுக்க சாய்ச்சிட்டு அப்படி கொஞ்சம் படுத்துட்டு அரை மணி நேரம் கழிச்சு, மணி இப்போ என்ன 1:30 ஆகுது, ஒரு அரை மணி நேரம் நல்லா தூங்கிட்டு 3 மணிக்கு எழும்பி நல்லா ஜெபம் பண்ணணும். அதுக்கப்புறம் டிஃபனு அதெல்லாம் போயிடும். அதனால இப்போ நான் ஜெபம் பண்ண போகிறேன், சரி தூங்க போகிறேன்.
ஃபோன் பேசுவார்ல.
மாலை 4 மணி மகளின் வருகை.
என்னம்மா என்னம்மா?
பசிக்குமா, சாப்பாடு போடுங்கம்மா.
அட கடவுளே, தூங்கிட்டேனே 4:30 வரைக்கும். பாப்பா உனக்கு என்னம்மா வேணும்?
Juice, pasta.
4 மணிக்கு ஜூஸ் பாசெல்லாம் கேட்டால் நீ எங்கே போவ? இப்பவும் ப்ரேயர் பண்ண முடியாது. கடவுளே எப்பப்பா ப்ரேயர் பண்ண? என் மனசுல எவ்வளோ பாரம் இருக்கு, யாருக்கிட்ட போய் நான் சொல்ல? பாப்பா கொஞ்ச நேரம் உட்காருமா, நான் கொண்டுட்டு வரேன்.
சீக்கிரம் வேணும்.
இது வேற அவஸ்தை, மாமியார் அவஸ்தை, மாப்பிள்ளை அவஸ்தை, எல்லா அவஸ்தை அவஸ்தையா இருக்கணும். எப்போ ஜோவன போற கடவுளே.
சரி, 4:30 மணிக்கு ஜூஸ் கொடுத்தாச்சு. பாப்பா, நீ கேட்ட ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிட்டுமா? சரி, இனிமேல் வாச பெருக்கணும், துவைச்சு போட்ட துணியெல்லாம் மடித்து வைக்கணும், சாயங்காலம் இவங்களுக்கு 2 பேருக்கும் டிஃபன் ரெடி பண்ணணும். எப்போந்தான் என் நேரத்தை நான் கண்டுபிடிக்க? ஜெபமே பண்ண முடியாமல் என் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கே ஏசப்பா. என்ன சொல்லுறேன்? என்ன? சரி, மணி 10 ஆயிட்டு. 10 மணிக்கு ஒரு ஆள் தூங்கும், 11 மணிக்கு ஒரு ஆள் தூங்கும், அப்பப்போ எதையாவது கேட்கும். எல்லாம் எப்போ கண்ணை மூடி தூங்குதோ அன்றைக்கி தான் நான் எந்திரிச்சு உட்காந்து ஜெபம் பண்ணணும். பாலாக போன தூக்கம் எனக்கும் வந்துடும். நானும் மனுஷி தானே, எங்கே ஜெபம் பண்ண? கடவுளே, என் பாரம் பெருசாக இருக்காப்பா, எனக்கு ஜெபம் பண்ண முடியலையே, நான் என்ன பண்ணேன்?
காட்சி 2. வேதம் வாசிக்கும் போது நம் வாழ்வில் ஏற்படும் தடைகள்.
காலை மணி 7.
காஃபி குடிச்சாச்சு, காஃபியை குடிச்சாச்சு, கொஞ்சம் பைபிள் வாசிச்சிருவோம். அதுக்குள்ளேயே அத்தை ஏதாவது பேசிடக்கூடாது.
என்ன 7 மணிக்கு பைபிள் வாசிக்கிட்டு இருக்க?
அப்போ என்னத்தே செய்யணும்? டிஃபன் ரெடி
டிபன் ரெடி பண்ண வேண்டாமா? காப்பியோட முடிச்சிருவியா?
எப்பா, எப்போ பார்த்தாலும் வயிற்றுல மணி அடிச்சுக்கிட்டே இருக்கு. காலங்காத்தால டிஃபன் ரெடி பண்ணவா, அதை பண்ணது. சரிட்டே, நான் டிஃபன் ரெடி பண்ணுறேன்.
ஏம்மா, எங்க அம்மா என்னென்ன கேட்காங்களோ எல்லாம் நீ செஞ்சு கொடுத்துடணும்.
ஆ
எதுவுமே எங்க அம்மாவை சொல்லவே கூடாது நீ வந்து.
சரிங்க, நான் டிஃபன் ரெடி பண்ணிடுறேன். டிஃபன்லாம் ரெடி ஆகிட்டுத்தே, நீங்கள் சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கத்தே. அவ்வளோதான்.
காலை 8:30 மணி. நாத்தனாரின் அழைப்பு.
நீங்கள் கொஞ்சம் எந்திரிச்சு, நீங்கள் எந்திரிங்க அங்கிட்டு.
ஹலோ அண்ணி, வீட்டில் இருக்கீங்களா? நான் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன்.
ஹலோ,
ஹலோ அண்ணி,
ஆ என்னம்மா
நான் வீட்டில் வந்துக்கிட்டு இருக்கேன் அண்ணி, எங்கேயும் போயிடாதீங்க, வரேன்.
வீட்டுக்கா? ஐயோ, இவ வந்தா அந்த நாளே எனக்கு முடிஞ்சு போயிருமே. ஒரு ஜெபம் பண்ண முடியாது, பைபிள் வாசிக்க முடியாது. கர்த்தாவே, இவ வேற என்ன குட்ட குழப்ப பண்ண போறாளோ தெரியாத. என்ன பண்ணும் பதில ஏசப்பா என்னை காப்பாத்துங்கய்யா. ஐயோ வந்துட்டாளே, என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. என்னம்மா
அண்ணி எப்படி இருக்கீங்க அண்ணி?
ஏம்மா வா வா.
நான் நல்லா,
அண்ணே, நல்லா இருக்கீங்களா அண்ணே? அம்மா நல்லா இருக்கியாம்மா?
ஏம்மா நீ எப்படி இருக்க? உன் மாப்பிள்ளை எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க அண்ணே.
உங்க வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க? சரிம்மா, நீ பேசு.
அண்ணி அண்ணி நான் உங்ககிட்ட நிறைய பேசணும் அண்ணி.
நீங்க உட்காருங்க. நிறையவா?
அண்ணி நிறைய பேசணும் அண்ணி உங்ககிட்ட.
நீங்க அதுல உட்காந்து.
நீங்க இன்னைக்கு எங்கேயுமே போக கூடாது, என் கூட தான் இருக்கணும் அண்ணி, ப்ளீஸ் அண்ணி. அம்மா இன்னைக்கு நீங்க சமைச்சிருங்கம்மா, அண்ணி கூட நான் பேசுறேன்.
இவ வேற வந்துட்டா. இருக்கிற ஒவ்வொருத்தரும் காணான்னு இவள வேற அவ செய்யற வேலையை கெடுக்கிறதுக்கு இவ வேற வந்து சேர்ந்துட்டா.
சரிம்மா, உன் காரியத்தை சொல்லம்மா.
அண்ணி அண்ணி எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அண்ணி. என் வீட்டுக்காரர் சரியில்லை, என் பிள்ளை சரியில்லை அண்ணி, பிள்ளை சரியில்லை அண்ணி. நீங்க தான் அண்ணி ஜெபம் பண்ணி வேதம் வாசிச்சு எனக்கு பதில் கொடுக்கணும் அண்ணி.
எல்லாத்துக்கும் பதில் வேதத்துல மட்டும்தான் இருக்கு.
அண்ணி எனக்கு வேதம் வாசிக்கவே பிடிக்காதுன்னு தெரியும்ல அண்ணி.
அப்புறம் எப்படிம்மா பிரச்சனைலாம் சால்வ் ஆகும்?
நீங்க ஜெபம் பண்ணி சொல்லுங்க அண்ணி.
ஐயோ, நான் ஜெபம் பண்ணா நான் ஜெபம் பண்றதுக்காட்டி எல்லாருக்கும் சொல்றது வேதம் வாசிக்கிறது தான்.
அண்ணி ப்ளீஸ் அண்ணி, எனக்காக ஹெல்ப் பண்ணுங்க அண்ணி.
சரி சரி, நான் ஜெபம் பண்ணிட்டு சொல்றேன், நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, ஒரு சின்ன வேலை இருக்கு, அதெல்லாம் முடிச்சிட்டு நான் அப்புறம் வந்து இது பண்றேன். சரி,
நான் போய் ரெஸ்ட் எடுக்க, நீங்க சீக்கிரம் சொல்லுங்க.
ஆ சரி. எப்பா ஒரு ஒலி ஓஞ்சிச்சு, ஒரு அரை மணி நேரம் கிடைக்கும். மாமியாரும் கண்ணு மூடி தூங்கிட்டு இருக்கு. இதுல பைபிள் வாசிச்சிட வேண்டியதான். ஃபோன் வேற அடிக்குதே,
காலை 10 மணி, பக்கத்து வீட்டுக்காரர்களின் அழைப்பு.
ஃபோன் அடிக்கி யாரா இருக்கும்?
செல்விக்கா, என்னக்கா இன்னைக்கு காலையில இருந்து வெளியே காணோம்?
யார், ஜாஸ்மின் அக்காவா?
ஆமாக்கா.
எக்கா அதை ஏன் கேட்கீங்க? காலையில எந்திரிச்ச உடனே வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பால் காப்பி கொடுக்கவே சரியா போயிருது.
அக்கா அன்னைக்கு பக்கத்து வீட்டுல ரெண்டு பேருக்கு சண்டை செம ஜாலியா இருந்துச்சு, நீங்க இல்லாம போயிட்டீங்களாக்கா?
ஐயோ, எனக்கு இருக்கிற பிரச்சனையும் காணாது. இதுல வேற இவங்க ஊரு கதை உலக கதை எல்லாத்தையும் பேசுவாங்க. நான் எங்க இல்லை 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 சும்மா பேசிட்டு இருந்தேன்.
என்னக்கா முறுமுறுக்கிறீங்க? அக்கா நான் போன் பேசுறேன், உங்களுக்கு பிடிக்கலையாக்கா?
இல்லப்பா இல்லப்பா, நீங்க எத்தனை நாள் கழிச்சு பேசுறீங்க? நானே நினைச்சிட்டு இருந்தேன் ஃபோன் போட்டு பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், நீங்களே ஃபோன் பண்ணிட்டீங்க.
அக்கா கொஞ்சம் அப்படியே வெளியே வாங்கக்கா, ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்.
ஐயோ, இங்க வேத வாசிக்க நேரத்தை காணும், வெளியில போய் என்ஜாய் பண்ணணுமா? ஐயோ
அக்கா வேத அப்புறமா வாசிச்சுக்கலாம், வாங்கக்கா கொஞ்சம் வெளியே.
ஐயோ, எனக்கு வேதம் வாசிக்க டைம் இல்லையப்பா, நான் வேதம் வாசிச்சுட்டு வாரேனாப்பா.
அக்கா சண்டை சூடு பிடிக்குதுக்கா, ஜாலியா இருக்கு, வாங்கக்கா.
இது வேற எனக்கு ஒரு சோதனையா கடவுளே, எனக்கு எப்போ வேதம் வாசிக்கன்னு தெரியலையே. சரிப்பா, நான் கொஞ்சம் உள்ள காரியங்களை எப்படி எப்படின்னு பார்த்துட்டு அப்புறம் வெளியில வந்து எட்டி பார்க்கேன்.
அக்கா பைபிள் படிக்கும்போது எனக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க, எனக்கு நிறைய கடன் பிரச்சனை.
செல்வி, யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? உனக்கு வேற வேலையே இல்லையா? போன் வந்தா உடனே போனும் கைமா தான் இருப்பியா?
அச்சோ
கேட்டீங்களா? கேட்டீங்களா?
அக்கா எனக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க அக்கா.
ஆ சரிப்பா சரிப்பா சரிப்பா, நான் ஜெபம் பண்ணிக்கிறேன்ப்பா.
பண்ணேக்கா. தேங்க்ஸ்க்கா.
ஆ சரிப்பா.
இங்கே என்ன ஏதோ சொல்லுவாங்களே, சங்கு சங்குன்னு கொடுமை கொடுமைன்னு போனால் அங்கே ரெண்டு சங்கு சங்குன்னு ஆடுமா. அந்த கதையை நான் வேத வாசிக்கணும்னு எடுத்தால் காலையில் மாமியாருக்கு ஒரு சங்கீதம் கூட வாசிக்கக்கூடாது. அதுக்கு காலையில் காப்பி வேணும், டிஃபன் வேணும், அதையும் கண்டிப்பாக செய்யணும் கடமைகளை. நான் எப்போ வேத வாசிக்கன்னு பார்த்தா நாற்றுனா தொல்லை தாங்க முடியல, அது வேற ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கு. சரி ஒரு அரை மணி நேரம் கிடைக்குன்னு வேத வாசிக்கணும்னு போனோம்னா பக்கத்து வீட்டுக்காரங்க தொல்லை தாங்க முடியல. சரி இனி வேலையை பார்க்கணும். அப்புறம் மத்தியானம் லஞ்சு முடிஞ்சிட்டு இப்போ சாயங்காலம் ஆயிட்டு காஃபி டீ ரெடி பண்ணணும். அப்புறம் துவைச்ச துணியெல்லாம் காய போடணும். அப்புறம் காய போட்ட துணியை மடித்து வைக்கணும். இப்படியே என் வாழ்நாள் ஓடிக்கிட்டே இருக்கே சப்பா. நான் என்னைக்கு தான் வேதம் வாசிக்க தெரியலையே. சரி பைபிள் வாசிக்கணும். பைபிள் வாசிக்க டைமே நான் தான் கண்டுபிடிக்கணும்னு தெரியல, எனக்கு நேரமே கிடைக்க மாட்டேங்குது. பைபிள் வாசிக்காம என்னால் இருக்கவே முடியல. மனசுல வேற பாரம் தாங்க முடியல, எங்க கொட்டேன்னு தெரியல. வார்த்தை கிடைக்கணுமே வார்த்தை கிடைக்கணும் பார்க்க இந்த வருஷத்துக்குள்ள பைபிளை முடிக்கணும். ஒரு 1 யோவான் 2 யோவான் இருக்கு, 3 யோவான் இருக்கு, வெளிப்படுத்தல் இருக்கு. இதெல்லாம் முடிச்சிடலான்னு பார்த்தா பிரச்சனை ஓவர் ஆயிட்டு இருக்கு. டிசம்பர் கிறிஸ்துமஸ் வேற நெருங்குது. ஜவுளி கடைக்கு போகணும், துணி எடுக்கணும், தைக்கணும். எங்க வேத வாசிக்க போறேன்னு தெரியலையே. கடவுளே, எனக்கு பாரமா இருக்கே.
காட்சி 3. ஆலயம் செல்லும் போது நம் வாழ்வில் ஏற்படும் தடைகள்.
எத்தே வீட்டு வேலை முடிச்சிட்டேன், வீட்டை பெருக்கிட்டேன், தொடச்சிட்டேன், பாத்திரம் விளக்கிட்டேன், காலையில் டிஃபன் ரெடி பண்ணிட்டேன், மதியம் லஞ்ச் அரேஞ்ச் பண்ணிட்டேன், எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். இப்போ நான் கோயிலுக்கு போகிறேன். கோயிலுக்கு போயிட்டு நான் வருவேன், லேட் ஆகும். நீ சரிம்மா?
சரின்னு சொல்லணுமா? சரிம்மா, போயிட்டு வா.
சரிப்பா, மணி 11:30 ஆகுது. கோயிலுக்கு போயிட்டு ஒரு 2 மணி தான் வீட்டுக்கு வரணும். இன்னைக்கு என் பாரத்தெல்லாம் கொட்டிடணும், எந்த தடையும் வரக்கூடாதுப்பா. எப்படியாவது கோயிலுக்கு போயிடணும். பேக்கை காணும், பாட்டிலை காணும்,
சின்ன மாமியாரின் அழைப்பு.
தண்ணி பாட்டில்லாம் இருக்கு. ரைட், தண்ணியை குடிச்சிட்டு குடிச்சிட்டாவது ஜோம் பண்ணணும் கோயிலுக்கு போய்.
செல்வி, செல்வி,
அது என்ன? ஐயையோ, சின்னத்தை சத்தம் கேட்குது. வந்தா கோயிலுக்கு போக முடியாத, சொதப்பிட்டாங்களே.
எங்க இருக்கம்மா?
வாங்கத்தே. எத்தே நல்லா இருக்கீங்களா தே?
நல்லா இருக்கம்மா.
அழகா இருக்கீங்களா தே? நல்லா அழகா பின்னெல்லாம் கட்டியிருக்கீங்களா தே?
கிறிஸ்துமஸ் வருதுமா.
ஆ
அத்தைக்கு பட்டு சேலை எடுக்கணும் பார்த்துக்கோ. நீ நல்லா கலர் செலக்ட் பண்ணுவ கேட்டியா? உங்க மாமாவுக்கு ட்ரெஸ் எடுக்கணும், அத்தை ஒரு நெக்லஸ் கொண்டு வாங்கணும்னு இருக்கேன்.
சரி, வயசு காலத்துல ஒரு நெக்லஸ் வரும்.
எல்லாம் ஆமாம்மா, என்ன ஒரு பிரேஸ்லெட் வாங்கணும்னு இருக்கேன்.
சரி
கேட்டியா? இதில் நீ தான் வரணும் எனக்கு.
எத்தே, நான் கோயிலுக்கு போகணும்னு நினைச்சேன் அத்தே.
இல்லைம்மா, நீ தினம் கோயில் போகிறவா தான், இல்லைன்னு சொல்லலை.
ஆ
ஆனால் இன்னைக்கு கிறிஸ்துமஸ் கொஞ்ச நாள் தான் கிடக்குது. துணியெல்லாம் தைக்க கொடுக்கணும். அத்தைக்கு மாடெல்லாம் தைக்கணும் பார்த்துக்கோ, பின்னெல்லாம் கழுத்தெல்லாம் வச்சு.
ம்,
அதனால் என் கூட நீ கண்டிப்பாக நீ வரணும்மா கடைக்கு.
நீங்க யாருங்க?
என் கூட கண்டிப்பாக கடைக்கு வரணும்மா.
ஹலோ செல்வி, யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க?
உங்க தங்கச்சிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
என்ன சொல்றா?
அவங்களுக்கு மாடெல்லாம் சட்டை தைக்கணுமா, பின்னாடிலாம் பூ வைக்கணுமா, அவங்களுக்கு பட்டு சேலை எடுக்கணுமா, வயசு காலத்துல வர்ற ஆசையை பிறகு நீங்களும் தான் இருக்கீங்களே, அவங்க அப்படிலாம் போடணுமா, மாமாக்கு ட்ரெஸ் எடுக்கணுமா, நெக்லஸ் எடுக்கணுமா, அவங்களுக்கு நல்ல நீட்டாக எல்லாம் பண்ணணுமா, வயசு காலத்துல ஒரு ஆசை வருது. நீங்க இருக்கீங்களா அத்தா?
அதுக்கு என்ன செய்ய முடியும்? எல்லாரும் என்னைய மாதிரியே இருந்துட முடியுமா? அதனால அவ கூப்பிட்றாள்ல, அவ கூட போ. எவ்வளோ நேரம்னாலும் பரவாயில்ல, அவளுக்கு எது எதெல்லாம் வாங்கி கொடுக்கணுமோ அத்தனையும் வாங்கி கொடுத்துட்டு வா.
ஜெபம் பண்ணாதான் பிடிக்காது, வேத வாசிக்கவும் பிடிக்காது, பைபிள் வாசிக்கவும், ஆலயத்துக்கு போகிறதுமா பிடிக்காது. சரி கிளம்பி போவோம், இன்னைக்கு அவ்வளோதான் டைமு.
வாம்மா வா வா, நல்ல பிள்ளை வா.
அப்பா ஜவுளி எடுத்துட்டு வந்தாச்சு. நீ கேளு, வந்தாச்சான்னு கேளுங்க. வந்தாச்சான்னு கேளுங்க.
வந்தாச்சா?
ஆமாத்தே வந்துட்டா பாப்பா. உங்க தங்கச்சி கிட்ட போனாலும் கடையவே தலைகீழ புரட்டி போட்டுட்டுப்பா. இப்படியா மனுஷி ஜவுளி எடுக்கும் பாருங்களேன். அந்த பிள்ளைங்களுக்கே எரிச்சலா போயிட்டு மணி 4:30 ஆகுது, பசிக்குது. ஒரு சாப்பாடு ஏதாவது வாங்கி தந்துச்சா கஞ்ச பிசினேரி, அது வாங்கி தரல. அந்த ஆள் அப்படியே வந்தாச்சு. சரி எத்த நான் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு நான் கோயிலுக்கு போகணும் தே, ஆலயத்துக்கு போகணும் தே, எப்படியாவது இன்னைக்கு மன குமரலை கொட்டணும், எனக்கு இதுதான் டைமு. சாயங்காலம்னா பிள்ளைகளை வந்து கொஞ்சம் பார்த்துக்கங்க, நான் எப்படியாவது இன்னைக்கு ஆலயத்துக்கு போயிடுவேன் தே.
மாலை 4 மணி, கணவரின் அழைப்பு.
கழுவிட்டு கிளம்புவான்.
ஹலோ
அது யாரு?
ஹலோ,
ஐயோ என் வீட்டுக்காரர் அடிக்கார.
செல்விமா எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்ப்பா. என்னப்பா இல்லை திடீர்னு ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணிருக்கீங்களா, அதான் என்னன்னு கேட்டேன்.
எல்லா வேலையும் முடிச்சிட்டியாம்மா? எல்லா வேலையும் முடிச்சிட்டியாம்மா?
முடிச்சிட்டு அதுக்கு என்ன வேலை கிடக்கு?
சரியம்மா. மகனுடைய அந்த ஃப்ரெண்டு மகனுக்கு பர்த்டே பார்ட்டிமா.
அப்படியா?
ஆமா, கட்டாயம் நம்ம ரெண்டு பேரும் போகணும், சரியா?
காலையிலேயே சொல்லியிருக்கலாம்லங்க நீங்க.
அதனால நீ சீக்கிரம் ரெடி ஆகி இருப்பியா, நான் வந்து உன்னை கூட்டிட்டு போவேன், சரியா?
இல்லைங்க நான் கோயிலுக்கு இன்னைக்கு கண்டிப்பா போகணுங்க.
என்ன நீ எந்த நேரமும் கோயில் போகணும், ஜெபம் பண்ணணும், பைபிள் புத்தகம் வாசிக்கணும் இப்படி சொல்லிக்கிட்டே இருந்தா எப்படி? சரியா? நான் சொல்றேன், நம்ம ரெண்டு பேரும் ஒன்னடியா சேர்ந்து ஃப்ரெண்டு மகனுடைய பிறந்தநாள் பார்ட்டிக்கு போயிட்டு வரணும், சரியா?
சரி
சீக்கிரம் ரெடியாரு, நான் இப்போ அரை மணி நேரத்துல நான் இப்போ வந்துருவேன், சரியா?
சரி.
யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க?
யார்கிட்ட பேச, உங்க மகன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
சரி, அவன் கூப்பிடுறான்ல ஆசைப்பட்டு, நீ போக வேண்டியதுதானே, எங்க போகணும்?
இந்த பிறந்த நாள் பார்ட்டியா, அங்கே போகணுமா?
சரி போயிட்டு வா, அவன் எப்பவுமா கூப்பிடுறான், நீ ஏன் எப்போ பார்த்தாலும் ஜபம் ஜபம் ஜபம்ங்க மாட்டி அவன் உன்னைய மறந்துட்டு போயிடுவான். அதனால அவன் கூப்பிடுறான், நீ போயிரு.
இப்படி ஒரு மாமியார் அவசியம் வேணும்.
ஆ ஏம்மா கதவை தர.
ஆ திறந்தாச்சு.
செல்விமா, செல்விமா, செல்விமா.
ஆ திறந்தாச்சு.
ஆ ஏம்மா கிளம்பிட்டியா?
ஆமா கிளம்பியாச்சு.
ஆ நம்ம ரெண்டு போயிட்டு வருவோமா?
ஆமா.
சரி.
வணக்கம்.
ஐயையோ, நான் இன்னைக்கு முழுவதும் காலையில் பைபிள் ஜெபம் பண்ணணும்னு நினச்சேன், ஜெபம் பண்ண முடியலை. வேதம் வாசிக்கணும்னு பார்த்தா அதுவும் முடியலை. ஆலயத்துக்கு போகணும்னு பார்த்தா அதுவும் முடியலை. அன்றாடம் இப்படியே நான் பிரச்சனையை சந்திச்சுட்டே இருந்தேன்னா நான் எப்போ ஜெபம் பண்ணி முடிக்க, நான் எப்போ பைபிள் படிக்க, நான் எப்போ ஆலயத்துக்கு போவேன்? கடவுளே, நான் உங்ககிட்ட ஜெபம் பண்ணி அந்த பைபிளை வாசித்து இந்த ஆலயத்துக்கு போகிறதானையா எனக்கு மன மகிழ்ச்சி. ஜெபம், பைபிள், ஆலயம், இதை தவிர வேற எனக்கு என்னப்பா இருக்குது? நீங்கள் தானே சொன்னீங்க பைபிளை நீ நேசிச்சின்னா, வேதத்தை நேசிச்சின்னா உனக்கு மிகுந்த சமாதானம்னு சொன்னீங்க. நான் சமாதானத்துக்காகவே வாசிக்க, நீ வேதத்தை மறந்துட்டீன்னா உன் பிள்ளைய மறந்துடுவேன்னு சொன்னீங்க. என் பிள்ளைய நினைக்கணும்னு வாசிக்க, நீ உனக்கு நான் என்னுடைய வேதத்தை நான் முக்கியப்படுத்தி உனக்கு கொடுத்துருக்கேன், நீ இதை அந்நிய காரியமாக நினைக்கிறே அப்படின்னு சொன்னீங்க. நான் இல்லை என் சொந்த காரியமாக நினைக்கிறேன்னு வேதத்தை வாசிக்க, அதுக்கும் தடை. என்னென்ன பிரச்சனைப்பா என் குடும்பத்தில், ஒவ்வொரு பிரச்சனையும் பல ரூபமாக எடுக்கு. அதுக்காண்டி நான் ஜெபம் பண்ணணும்னு நினைக்கேன், ஜெபம் பண்ண முடியல, ஆலயத்துக்கு போக முடியல. நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்ப்பா, எப்படியாவது இந்த காரியத்தில் எனக்கு சக்ஸஸ் ஆக்கி தாங்கப்பா.
அன்றாட வாழ்க்கையில் ஜெபம் செய்ய முடியாதபடிக்கு இவ்வளவு தடைகள் நமக்கு வருகிறதை நம்ம பார்க்கிறோம். அடுத்தபடியாக பைபிள் ரீடிங். எப்படியாவது நம்ம பைபிள் படிச்சிடணும்னு காலையில் இருந்து பைபிளை எடுத்து விரிச்சிலாம் வைக்கும், ஆனாலும் அதை படிக்க முடியாதபடிக்கு கடைசி வரைக்கும் தடையாகவே போயிடுது. ஆலயத்துக்கு போகணுன்னு நினைக்கிற நேரங்களில் இதே மாதிரி தடைகள், கல்யாண வீடு இல்லை அவசரமாக யாராவது வந்துட்டாங்க, ஃபங்க்ஷன் போகும், வேறு ஃபங்க்ஷன் போக வேண்டியதாகி இப்படியாக தடைகள் நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிறதை விளக்கிய இந்த நாடகத்தை நம்ம பார்த்தோம். இதில் நான் ஒரு சின்ன செய்தி, ஒரு 5 நிமிடம் தான். அதாவது வேதம் என்ன சொல்லுது அப்படின்னா, சங்கீதம் 34:3, ஒரு 10 நிமிஷத்தில் இதை முடிச்சிருவேன். சங்கீதம் 34:3, என்னோட கூட கர்த்தரை மகிமைப்படுத்தி, என்னோட கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. என்னோட கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். இந்த ஊழியத்தை முதலாவது 1979 ஃபஸ்ட்டு நான் ரட்சிப்பு நிச்சயம் தந்து தேவன் என்னோடு வாக்கு பண்ணின அந்த நாளிலேயே, அந்த இரவிலேயே கர்த்தர் ஒரு அக்காவை சந்திக்க வைத்தார். நாங்கள் இங்கே இருக்கிற காம்பவுண்டுக்குள்ளே அந்த அக்கா உடனே இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டாங்க. அந்த குடும்பங்கள் அப்படியே வரிசையாக ரட்சிக்கப்பட்டாங்க. அப்புறம் இன்றைக்கு கர்த்தர் அநேகரை ரட்சித்திருக்கிறார் அவருடைய கிருபையினால். அதனால் நான் சொல்கிறேன், என்னோட கூட உள்ளவங்களாக மாறும்படிக்கு தேவன் நம்மை கூட்டிகிட்டு வந்திருக்கிறார். நம்ம எல்லாரும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். எல்லாரும் ஒரு செகண்ட் ஸ்தோத்திரம். ஆண்டவரே உங்களுக்கு ஸ்தோத்திரம், உங்களுக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் எல்லாரும் ஏகோபித்து ஒரு மனத்தோடு உமக்கு நாங்கள் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அடுத்து என்ன அப்படின்னா ஜெபம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 4வது அதிகாரத்தில் வந்து என்ன வசனம்னு வாசிருங்க. அப்போஸ்தலர் 10:4.
அவனை உற்று பார்த்து பயந்து, ஆண்டவரே என்ன என்றான்.
அவனை உற்று பார்த்து பயந்து, ஆண்டவரே என்ன என்றான்.
அப்பொழுது அவன் ஜெபங்களும் கர்மங்களும்.
அப்பொழுது அவன், உன் ஜெபங்களும் போதும், உன் ஜெபங்களும். முத என்ன வருது? ஜெபந்தான் முத வருது. உன் ஜெபம் வந்து என்ன செய்துட்டு எனக்கு பரலோக ராஜ்யத்தில் எட்டுனது அப்படின்ட்டு இந்த வசனம் சொல்லுது. ஜெபம் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட். ஜெபத்தினால தான் எல்லாமே நம்ம செய்ய முடியும். இப்போ தடைகளை நம்ம என்ன செய்யணும்? மிதித்து போட்டு ஜெபம் செய்தே ஆக வேண்டும். ஜெபம் இல்லாமல் ஜெயம் இல்லவே இல்லை. அதனால கொர்நேலியு ஜெபத்தை தான் ஆண்டவர் முதல் சொல்றது. தான தர்மங்கள் என்ன சொன்னாலும் ஜெபத்தை தான் ஃபஸ்ட்டு சொல்றார். அதனால ஜெபம் முக்கியமானது, தேவையானது என்பதை உங்களுக்கு நான் விளக்குகிறேன். அடுத்து வந்து பைபிள் வாசிக்கிறேன். சங்கீதம் 1 2வது வசனம். 1வது சங்கீதம் 2வது வசனம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்போ நம்ம செய்வது எல்லாம் வாய்க்கணும். நம்ம பாக்கியவதியாக பாக்கியவானாக மாற வேண்டும் என்றால் பைபிள் படித்தே ஆக வேண்டும். அதனால கண்டிப்பாக பைபிள் படிக்கணும். இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில் வெற்றி. இந்த உலகத்துக்கும் மறுமை ராஜ்யத்துக்கும் நம்ம போகிறதுக்கு நம்ம கண்டிப்பாக பைபிள் படிக்க வேண்டும் என்று வேதத்தின் ஆதாரத்தில் பார்க்கிறோம். அதனால் இன்று முதல் ஒரு தீர்மானம். காலையில் எந்திரிச்ச உடனே கண்டிப்பாக நான் பைபிள் படிப்பேன், ஜெபம் செய்வேன். அடுத்து ஆலயத்துக்கு போகிறது. சங்கீதம் 122:1 வசனம். சங்கீதம் 122. கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியாக இருந்தேன். அப்போ ஆலயத்துக்கு போகணும் அப்படின்ன உடனே என்ன ஒரு ஃபஸ்ட்டு சந்தோஷம் வீட்டிலே ஆரம்பிச்சிருது. நம்ம ஆலயத்துக்கு போனோன்னு எழுந்திருக்கும் போதே என்ன வந்துருதா? சங்கீதம் வந்துடுது.
என்கிட்ட ஆலயம் தான் நமக்கு சமாதானத்தை கொடுக்கக்கூடியது. ஆலயத்தில் போய் என்ன ஜெபம் பண்ணாலும் கேட்கப்படும். நிறைய பேர் ஆலயத்தில் போய் ஜெபம் பண்ணி நிறைய ஆசீர்வாதங்களை நம்ம பெற்று இருக்கிறோம். இன்னும் நம்ம நிறைய பெற்றுக்கொள்வோம். அப்போ ஆலயத்துக்கு போகும்போது என்ன கிடைக்குது? சந்தோஷம் போகும்போதே. அதனால் ஆலயத்துக்கு சண்டே சர்வீஸ், வெள்ளிக்கிழமை சாயங்காலம் நீங்கள் வேறு சபைகளுக்கு போனால் எங்கேயுமே ஆலய ஆராதனையை வாரத்தில் 2-3 நாட்கள் நாம் கண்டிப்பாக செல்ல வேண்டும். தினமும் செல்ல வேண்டும். ஆலயத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. ஆனால் தடைகள் வரும். சரீர பலவீனம் வரும், படுத்து தூங்கணும்னு வரும், அப்போ பார்த்து எங்கேயாவது போகணுன்னு வரும். எந்த காரியம் இருந்தாலும் ஜெபம் செய்வதையும் வேதம் வாசிப்பதையும் ஆலயத்துக்கு செல்வதையும் நீங்கள் மறக்கவே கூடாது. தேவன் நம்மை கண்டிப்பாக ஆசீர்வதித்து வழிநடத்தி உயர்த்த வல்லவராக இருக்கின்றார். ஜெபம். ஜெபங்களை நேசிக்கிறது எங்கள் நல்ல தகப்பனே, உங்களுக்கு நன்றி. நாங்கள் ஜெபிக்கிறதிலும் வேதம் வாசிப்பதிலும் நாங்கள் ஆலயத்துக்கு செல்வதிலும் இனிமேல் உறுதியாக இருப்போம் என்று நாங்கள் உம்முடைய சமூகத்திலே வாக்கு கொடுக்கின்றோம். அப்படியாக நீர் எங்களை இந்த வழியிலே நடத்தி இந்த பூமியிலேயும் ஆசீர்வதித்து பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிக்க எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you.